Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே மேக்கிரிமங்கலம் ஊராட்சியில் குத்தாலம் ஒன்றியத்திற்குட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கான தூய்மை பாரத இயக்கம் சார்பில் 100% குப்பைகளை பிரித்தல் மற்றும் 100% வகைப்படுத்துதல் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உதவி ஆட்சியர் ஷபீர் ஆலம், குத்தாலம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சோபனா புவனேஸ்வரி மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தூய்மை காவலர்கள், சுகாதார ஊக்குநர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர்களுக்கு குப்பைகளை எவ்வாறு கையாள்வது, குப்பைகளால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், குப்பைகளை பிரித்தெடுத்து அதை சாலை போடுவதற்கும் பிளாஸ்டிக் பொருள் தயாரிப்பதற்கும் கைவினைப் பொருள் தயாரிப்பதற்கும் எப்படி பணமாக்குதல் என்பது குறித்து காணொலி காட்சி மூலம் திரையிடப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் அனைத்து ஊராட்சிகளைச் சேர்ந்த பணியாளர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
இந்த மக்குற குப்பையை பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அவங்க அதை வந்து எடுத்து சலிச்சு அதை வந்து உரமா, எங்க ஊரே வந்து நல்லா சுத்தமா இருக்கு, குப்பை எங்கேயுமே இல்லை, அவ்வளோ சூப்பரா எங்க ஊரே தூய்மையான கிராமமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
Is taken out after 90 days and is completely dried in the sun. The compost thus dried is granulated like sand. That have been separated from the inorganic waste are stored in the building owned by the News. The procedure is the same is deposited in the background over the sand. They are properly dried in the sun and are into many plastic particles in the shredding machines. Particles are used for erosion. Then
யார் கோஆபரேட் பண்ணல, you tell it to deputy BDO, you tell it to BDO.
இறுதியாக துணை ஆட்சியர் திருவலங்காடு ஊராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை காவலர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களும் கலந்து கொண்டனர்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.